வணக்கம். எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது என்ற பாட தலைப்பிலிருந்து இடம்பெற்ற ஒரு மதிப்பெண் வினாக்கள். வினா எண் 1, இந்தியாவில் உள்ள மாநிலங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? விடை 28. வினா எண் 2, மாநில அரசின் தலைவர் யார்? விடை ஆளுநர். வினா எண் 3, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? விடை குடியரசுத் தலைவர். வினா எண் 4, மாநில அரசின் தலைவராக மாநில ஆளுநர் இருப்பார் என குறிப்பிடுவது எது? விடை இந்திய அரசியலமைப்பு சட்டம். வினா எண் 5, ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை 5 ஆண்டுகள். வினா எண் 6, ஒரு மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி யார்? விடை ஆளுநர். வினா எண் 7, மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக யார் செயல்படுகிறார்? விடை ஆளுநர். வினா எண் 8, ஒரு மாநிலத்தின் தலைமை நிர்வாகி யார்? விடை முதலமைச்சர். வினா எண் 9, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின் பெயரில் ஏனைய அமைச்சர்களையும் நியமிப்பவர் யார்? விடை ஆளுநர். நன்றி.